அண்மை செய்தி, erode கிழக்கு இடைத்தேர்தலுக்கான பூத் ஸ்லிப் வழங்கும் பணி தொடங்கியிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மக்புல் அகமது வழங்க கேட்கலாம். மக்புல் அகமது, இது தொடர்பான மேலும் தகவல்கள்.
கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் வருகின்ற 5ஆம் தேதி நடைபெற உள்ளது. திமுக நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் உள்ளடக்க 46 வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். தேர்தலை முன்னிட்டு மாவட்ட தேர்தல் அதிகாரியும் மாவட்ட ஆட்சியருமான ராஜகோபால் சுன்காரா தலைமையில் பல்வேறு முன்னேற்பாடுகள் அதற்கான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதன்படி மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள், கணினி சுழற்சி முறை ஒதுக்கீடு செய்யும் பணி, வாக்குச்சாவடிகள் தயார்படுத்தும் பணி உள்ளிட்ட பல்வேறு பணிகள் நடைபெற்று வருகிறது. இதே போல தேர்தலில் வாக்குச்சாவடிகளில் பணியாற்ற உள்ள அலுவலர்களுக்கு பணி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அவர்களுக்கு பயிற்சி வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் தேர்தலுக்கு இன்னும் குறைவான நாட்களே உள்ளதால் தற்போது erode கிழக்கு தொகுதி வாக்காளர்களுக்கு அங்கன்வாடி மற்றும் மாநகராட்சி ஊழியர்கள் சார்பாக பூத் சிலிப் வழங்கும் பணியை தொடங்கியுள்ளனர். இவர்கள் ஒவ்வொரு வார்டிலும் உள்ள வாக்காளர்களின் வீடுகளுக்கு நேரில் சென்று அவர்களது வாக்காளர் அடையாள அட்டை பரிசோதனை செய்து வாக்களிக்க செல்லும் போது எடுத்துச் செல்ல வேண்டிய பூத் சிலிப்பை வழங்கி வருகின்றனர். அதன்படி தற்போது erode மணல்மேடு பகுதியில் பூத் சிலிப் வழங்கப்பட்டு வரக்கூடிய அந்த நேரடி காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி மக்புல் அகமது.